சார் வணக்கம் சார். நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இந்த குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வெளியிட்டாங்க. அதற்கான கலந்தாய்வு நடைபெற்று முடிஞ்சது. ஓகேங்களா? விஓ ஜூனியர் ஃபில் கலெக்டர் அதுக்கு எல்லாமே ஆல்மோஸ்ட் அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் டைப்பிஸ்ட்டுக்கான கலந்தாய்வு நடைபெற்று முடிஞ்சு இன்னும் அதுக்கான பணி நியமனம் மட்டும் அந்தந்த மாவட்டத்துக்குரிய நியமன அலுவலருக்கு, குறிப்பிட்ட துறை நியமன அலுவலருக்கு நாங்கள் சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இனி என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு டேரக்ட் அப்பாயின்மெண்ட் தான். ஓகேங்களா? ஸோ எந்தெந்த மாவட்டத்துக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சமூக நலத்துறை, வேளாண்மைத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை கோயம்புத்தூர், ஊரக வளர்ச்சித்துறை ஈரோடு, வருவாய்த்துறை திருச்சி. ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி வருவாய்த்துறை விருதுநகர், வருவாய்த்துறை திருப்பூர், ஊரக வளர்ச்சித்துறை மயிலாடுதுறை, ஊரக வளர்ச்சித்துறை நாகப்பட்டினம், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸிலும் டை டைப்பிஸ்ட் வேக்கண்ட் இருந்தது. ஸோ அதுக்குமே அவங்களே சென்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து துணி நூல் துறை. ஓகேங்களா? அடுத்து போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட், நகர் ஊரமைப்பு இயக்கம், மாவட்ட முதன்மை நீதிபதி தஞ்சாவூர். ஓகேங்களா? ஸோ டிஸ்ட்ரிக்ட் நேட்டில் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸ்டேட்ஸ் நேட்டிக் அஸ் வெல் எப்பயும் போல் அவங்க ஸ்டே டிபார்ட்மெண்ட்டை மட்டும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? நீலகிரி கோர்ட்டுக்கும் சென்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதேமாதிரி மாவட்ட முதன்மை நீதிபதி திருவள்ளுவர் மாவட்டத்துக்கும் கோர்ட்டுக்கான டைப்பிஸ்ட் நியமன ஆணையை அனுப்பியிருக்காங்க. புரியுதுங்களா? திருப்பூர் மாவட்டத்துக்கும் அனுப்பிட்டாங்க. லைப்ரரி பொது நூலகத்துறை, பத்திரப்பதிவுத்துறை டைப்பிஸ்ட் இதுக்கெல்லாமே சென்ட் பண்ணிட்டாங்க. வருவாய்த்துறை சென்னை, வருவாய்த்துறை கடலூர், மாவட்ட முதன்மை நீதிபதி திருப்பத்தூர், வருவாய்த்துறை காஞ்சிபுரம், வருவாய்த்துறை கரூர். இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் டைப்பிஸ்ட்டுக்கான நியமன ஆணையை சென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாவட்டத்தை சேர்ந்தவராகவோ இல்லை இந்த மாவட்டத்தை தான் நீங்கள் தேர்வு செய்தீங்கன்னா உங்களுக்கான நியமன ஆணை கூடிய விரைவில் கிடைக்கப்பெற்றும். ஓகேங்களா? அந்த அந்த அஞ்சல் போஸ்ட்மேன் மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? கிடைச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ உங்கள் போஸ்ட்மேன் சொல்லி நீங்கள் லெட்டர் ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசு பணிக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி தான் மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கும்போதே கொஞ்சம் நல்லா ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த ஸ்டேட் சீனியாரிட்டி போஸ்ட்டுக்கெலாம் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, வில்லிங் லெட்டர் கொடுத்துருப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கல அப்படின்னாலும் வில்லிங் லெட்டர் கொடுத்துருங்க. ஓகேங்களா? லேடிஸ்க்கு, அப்புறம் பர்சன் வித் டிசபிலிட்டி, டிஸ்ட் விதோ இவங்களுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மென்னுக்கு வருவாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, what ever நீங்கள் வில்லிங் லெட்டர் கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸ்டேட் சீனியாரிட்டி முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த ஸ்டே டிஸ்ட்ரிக்டில் போகிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க மேக்ஸிமம். ஓகேங்களா? ஒரு சில பதவிகள் வந்து சென்னையில் மட்டும் தான் போடுவாங்க. ஓகேங்களா? அது டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இருந்தாலுமே ஃபஸ்ட்டு சென்னையில் தான் ஃபில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா, ஸோ அங்கே சென்னையில் உங்களுக்கு முன்னாடி சீனியர்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு குரூப் ஃபோர் நடந்தது. இவங்களாமே ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ அவங்களே சென்னையிலேருந்து ரிலீவ் பண்ணிட்டா தான் அந்த இடத்த உங்களே ஃபில் பண்ண முடியும். ஓகேங்களா? சார் எனக்கு தெரியும் எங்கள் மாவட்டத்தில் வேக்கன்ட் இருக்குன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி அவங்க சென்னையில் ரெண்டு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். எப்பயுமே சீனியருக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா? அந்த அடிப்படையில் தான் அவங்களே இங்கே ரிலீவ் பண்ணிவிட்டு உங்களே சென்னையில் தான் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? என்ன தான் அவங்க லோக்கலில் வேக்கன்ட் இருந்தாலும். ஓகேங்களா? ஒரு வேளை அவங்க வரல, ஒரு வேளை அந்த இடமே வேக்கம் காலியாகவே இருக்குன்னா ஓன் டிஸ்ட்ரிக் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் சார் ப்ராசஸ் பண்ணுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டிலும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வில்லிங் கொடுத்துருங்க சார். ஓகேங்களா? ஸோ என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இந்த டிஸ்ட்ரிக்ட் நேட்டில் மொத்தம் இப்போ வருவாய்த்துறை எடுத்துக்கிறீங்களே வச்சுக்கோமே, அதில் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஏழு தாலுக்கா இருக்குது. வருவாய்த்துறைனா தாலுக்கா வரீங்களா, ஏழு தாலுக்கா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை எட்டு தாலுக்கா வாட்டவர், ஓகேங்களா, இல்லை நாலு தாலுக்கா தான் இருக்குது, எட்டு தாலுக்கா வாட்டவர், ஏதோ ஒரு தாலுக்காவில் உங்களுக்கு எந்த தாலுக்கா பக்கம் இருக்குது. ஏன்னா உங்கள் அட்ரஸில் ஒரு தாலுக்கா மென்ஷன் ஆகிருக்கும், அந்த தாலுக்கா தான் உங்களுக்கு நியர்பையாக இருக்கும். அந்த தாலுக்காவில் என்னை வந்து பணியை வந்து அமர்த்துங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து கலெக்டரேட்டில் ஒரு மனு கொடுத்துருங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அந்தந்த மாவட்டத்தில் கொண்டு போய் கொடுத்துருங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தை தேர்வு செஞ்சோ அந்த மாவட்டத்தில் குறிப்பாக எந்த, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் செக்ஷன், ஓகேங்களா, அதாவது பணி மாறுதல் செய்கிறது, பணி உங்களை அப்பாயின்ட் பண்ணுறது, ஓகேங்களா, இதுக்காக ஒரு ஒரு அத்தாரிட்டி ஒருத்தர் இருப்பார். நீங்கள் அவங்ககிட்ட வில்லிங் லெட்டர் கொடுத்துடணும், ஓகேங்களா. அந்த செக்ஷனில் வில்லிங் லெட்டர் கொடுத்துருங்க, ஓகேங்களா. இப்போ வருவாய்த்துறையவே அதிலே நிறைய செக்ஷன் இருக்குது, ஓகேங்களா. சட்ட ஒழுங்கு, அதாவது லா அண்ட் ஆர்டர் எல்லாமே நிறைய இருக்குது, ஓகே. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஒன்று இருக்குது, எல்லாமே ரெவன்யூக்கில் தான் வரும். அதில் உங்களை அப்பாயின்ட் பண்ணுறதுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சீட் பார்ப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் அதை கொடுக்கணும், கொடுத்துருங்க. இந்த தாலுக்கா என்னை போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அதே மாதிரி இந்த ஊரக வளர்ச்சித்துறை எடுக்கிறீங்க அப்படின்னா இது வந்து பிளாக் லெவல், ஏன்னா block development officer B D O control தான் எல்லாமே இருக்குது இல்லையா. பிடிஓ அது அது தாலுக்கா லெவல்னு சொல்லுவாங்க வருவாய்னா, ஓகேங்களா. இதுவும் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர். நீங்கள் அந்தந்த பிளாக் நியர்பை பிளாக்காக இருந்தால் அந்த பிளாக்கில் போயிட்டு, சாரி அந்த பிளாக்கில் போகக்கூடாது. நீங்கள் இது நீங்களும் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த குறிப்பிட்ட நியமன அலுவலர்கிட்ட தான், ஓகேங்களா. ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு நியமன அலுவலர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட போயிட்டு இந்த மாதிரி இந்த தாலுக்காவில் எனக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்கள் அப்படின்மா நீங்கள் வந்து வில்லிங் லெட்டர் கொடுங்க சார், ஓகேங்களா. ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கொடுங்க, எனக்கு இது கூட தான் கொஞ்சம் நல்லா பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஏன்னா ஒரு சில பேருக்கு இது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அந்த இடத்துக்கு வேறு ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணிவிடுவாங்க, அவங்களுக்கும் லாங்காக இருக்கும், உங்களுக்கும் லாங்காக இருக்கும், ஓகேங்களா. அதனால் நீங்கள் ஒரு வில்லிங் லெட்டர் ஒன்று கொடுத்துருங்க. அது கன்சிடர் பண்ணுறாங்க பண்ணலன்றது அப்பார்ட், பட் இருந்தாலும் கொடுத்துட்டிங்கன்னா பெட்டர் சார், ஓகேங்களா. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரையில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நியர்பை இருக்கிறது தான் அவங்களும் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல மட்டும் ரெண்டு பேர் மூணு பேர் காம்படிட்டாக இருக்குன்னா உங்களை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே பணி நியமனம் செய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது சார், ஓகேங்களா. ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு கரெக்டாக நீங்கள் செட் பண்ணிடுங்க சார், ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி என்ன சார் எடுத்துகிட்டு போகணும் சிவிக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சார். நீங்கள் கவுன்சிலிங்கில் போகும்போது என்னென்ன எடுத்துகிட்டு போனீங்களோ உங்களோட எஜுகேஷன் அவங்களே அந்த தபாலில் மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேங்களா. சார் பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையத்தின் மூலம் இளநிலை உதவியாளர் பணியிடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள கடித்தொணை. இந்த இடத்துல தட்டச்சர் பதவின்னு உங்களுக்கு வரும், அவ்வளோதான், ஓகேங்களா. ஸோ சான்றிதழ் சரிபார்க்கும்போது சமர்ப்பிக்க வேண்டப்பட்ட கல்வி சான்றிதழ்கள், மாற்றுச் சான்றிதழ்கள், டிசி, ஓகேங்களா, ஜாதி சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ், தமிழ் கல்வி சான்றிதழ். ஸோ உங்களுக்கு வந்து அந்த டெக்னிக்கல் நீங்கள் டைப்பிங்னால அது சான்றிதழ் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இது ஒரு செட் ஆஃப் ஜெராக்ஸ், ரெண்டு செட் ஆஃப் ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களே ஒரிஜினல்ஸ் வச்சுக்கோங்க சார், ஓகேங்களா. ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்பாங்க, ஓகேங்களா. அதான் உங்களை எஸ்ஆரில் ஒன்று பேஸ்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா.
எஸ்ஆர் சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது பின்னாடி சொல்கிறேன், அதை பற்றி நீங்கள் அதை அப்புறம் பா பார்ப்போம். ஓகேங்களா? நீங்கள் ஜாயின் பண்ண அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்றத நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ இதை இப்போ கலந்தாய்வுக்கு போகிறதுக்கு இதை எடுத்துருக்கணும். ஓகேங்களா? உங்களை அப்பாயின்ட் பண்ணுறது போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும். ரெண்டு ஜெராக்ஸ், ரெண்டு செட் ஆஃப் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு ஒரிஜினலும் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே நீங்கள் ஆர்டர் வச்சுக்கோங்க. மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? சார் ஆர்டர் வரதுக்கு முன்னாடி வாங்கிடுவா, எல்லாம் தெரியுமே சார், அதான் நானும் பார்க்குறேன்ல, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க சார், நானும் இப்போயே வாங்குறேன் அப்படின்னா சார் உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்த அப்புறம் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஒரு சில இடத்துல அமௌண்ட் கேட்குறாங்க, ஒரு சில அமௌண்ட் கேட்குறதில்ல, what ever அந்தந்த மாவட்டத்தை பொறுத்து நீங்கள் வந்து வாங்கிருங்க டாக்டர்கிட்ட. ஓகேங்களா? அதே மாதிரி கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து ஒரு சில பிரச்சனைலாம் இருந்துச்சு சார், அது பிரச்சனை இருந்தால் பிரச்சனைன்னு மென்ஷன் பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை நார்மலாக தான் இருக்குன்னா நார்மலாக கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இங்கே வந்து கவர்மெ ஒரு சில மேடம் கேட்டிருந்தாங்க, சார் எனக்கு வந்து ஒரு சில சர்ஜரிலாம் பண்ணியிருந்தாங்க, பட் ஆனால் நான் சர்ஜரி கொடுக்கவா இல்லை இல்லைன்னு சொல்லி நான் சர்டிஃபிகேட் வாங்கிறேன் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா, என்னை ரிஜெக்ட் பண்ண என்ன சார் பண்ணுறது, பின்னாடி என்னை கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை வந்து நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி இளநிலை உதவியாளர் பயணி ஆட்டுறீங்க, பணி ஜாயின் பண்ணுறதுக்கு வரீங்க, உங்களை வந்து மெடிக்கல் செக்கப்லாம் அங்கே வந்து யாரும் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட்டு சிவி வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு ஆர்டர் அனுப்பிச்சு கொடுத்துருவாங்க, அன்றைக்கே கொடுப்பாங்க. எல்லாம் போங்க சார் வீட்டுக்கு லெட்டர் வரும்னு சொல்லி உங்களுக்கு எந்தெந்த பிளாக்கு, எந்தெந்த தாலுக்கா, எந்த இடம்னு சொல்லி அனுப்பி கொடுக்குறது வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து மெடிக்கல் எல்லாம் வந்து செக் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து டிஃபென்ஸுக்கு வந்து நம்மளை வந்து ரெக்ரூட் பண்ண கிடையாது. புரியுதுங்களா? டிஃபென்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களை வந்துட்டு செக் பண்ணுவாங்க, ஈச் அண்ட் எவ்ரி ஒன் எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? இது அப்படி கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு மெடிக்கல் இதுக்காக, ஓகே, நாங்கள் பணியில் சேரும்போது கரெக்டாக தான் இருந்தாங்க அப்படின்றதுக்காக தான். ஓகேங்களா? அதுக்காக தான் இவங்க கேட்குறாங்களே தவிர மற்றபடியெல்லாம் பெரிய பிரச்சனை இருந்துச்சு உங்களை ரிஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க. இங்கெல்லாம் எந்த ரிஜெக்ஷன் கிடையாது. உங்களை வந்து இங்கே வந்து சிவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள், டாக்டர் எங்கள் கவர்மெண்ட் டாக்டர் வராரு, உங்களை செக் பண்ணுவார், நீங்கள் கொடுத்த ஹைட்டு வெயிட் இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கா அப்படின்லாம் கண்ணெல்லாம் பார்க்குறாங்க, காதெல்லாம் பார்க்குறாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது சார். ஓகேங்களா? அது தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நீங்களே ஒரு கம்பெனி ரன் பண்ணுறீங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து கேட்குறாருன்னா பார்ப்பீங்களா, நல்லா இருக்கானா, கரெக்டாக இருப்பானா, இவன் கம்பெனி செட் ஆகணும், உடல் ரீதியாக எதுவும் இல்லைன்னா வேலை செய்யணும்ல, அதுக்காக அது ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான். ஓகேங்களா? அதுக்காக கேட்குறாங்க. இருக்கிற என்ன உண்மையோ அதை கொடுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஓகேங்களா? அதனால் யாரும் உங்களை தவறு செஞ்ச மாட்டாங்க, ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ இருக்கிற உண்மையை கொடுத்து மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் வாங்கிடுங்க. ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன், இதெல்லாமே ரெண்டு செட் ஆஃப் ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்த லெட்டர், ஓகேங்களா, அந்த அழைப்பாணை, இந்த மாதிரி லெட்டர் வரும் பார்த்தீங்களா, அந்த அழைப்பாணையை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்சிங் ரொம்ப நன்றி. ஒரு சில பேர் கேட்ட டவுட்டுக்காக தான் வீடியோ போட்டேன். ஓகேங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வச்சோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.